ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் கார்த்திக். மறுபடியும் உங்களை Test Tamizha சேனலில் சந்திக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிறது AI Agent என்றால் என்ன, அது ஏன் இப்போ ரொம்ப பாப்புலராக எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க அப்படின்றது தான். இந்த வீடியோ ஆக்சுவலாக நான் என்னோட யூடமி கோர்ஸில் integrating Gen A I, A I agents and multi agent system for software testing அப்படின்ற ஒரு கோர்ஸுக்காக தான் கிரியேட் பண்ணியிருந்தேன். ஸோ அதே தான் நான் எக்ஸாக்டாக இப்போ பேச போகிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கோர்ஸ் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் என்ன பேசுகிறேன் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை நீங்கள் இந்த கோர்ஸை படிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த லிங்க்கில் போய் பாருங்கள். இந்த லிங்க்கில் பார்த்தீங்கன்னா இந்த AI Agent, இந்த build and test A I agent and multi agent systems அப்படின்ற இந்த கோர்ஸில் பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஸோ ஏஐ ஏஜென்ட்னா என்ன, மல்டி ஏஜென்ட் சிஸ்டம்ஸ்னால் என்ன, அதே மாதிரி எப்படி நீங்கள் வந்து சாஃப்ட்வேர் டெஸ்டிங்காக ஒரு ஏஐ ஏஜென்ட்டை பில்ட் பண்ணுவீங்க அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் இதில் கம்ப்ளீட்டாக நான் பேசியிருக்கேன். ஸோ இதை போய் நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் போய் படிக்கலாம். ஸோ அதான் இந்த கோர்ஸில் நான் கவர் பண்ணியிருக்கேன். அதில் இருக்க ஒன் ஆஃப் the video தான் இந்த வீடியோ இப்போ நம்ம பார்க்க போகிறது. ஸோ ஏஐ ஏஜென்ட்னா என்ன அப்படின்றத இப்போ நம்ம பேச போகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்றது நம்ம ஏஜென்ட் இயர் அப்படின்னு சொல்லுவோம், அந்த இயர் ஆஃப் ஏஜென்ட்ஸ்னு சொல்லுவோம். ஏன்னா எல்லா பெரிய பெரிய கம்பெனிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ AI Agent தான் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் சின்ன சின்ன கம்பெனியில் ஒரு சின்ன கம்பெனி எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு பெரிய கம்பெனி எடுத்தாலும் சரி, எல்லா கம்பெனிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏஐ ஏஜென்ட்டை வந்து பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஆனால் அது ஏன் இப்படி பில்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சப்போஸ் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, AI Agent வந்து one of the most popular and rapidly build பண்ணக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். இதுக்கு நிறைய கோடிங்லாம் ரொம்ப எழுத தேவையில்லை. ஏன்னா இந்த ஏஐ ஏஜென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூளையாக செயல்படுறது வந்து இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ். அதாவது இப்போ நம்ம போன வீடியோட பார்த்துருந்தோம் லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்னால் என்ன, இந்த ஓப்பன் ஏஐ, இந்த கிளாட் மாடல்ஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த ஜிபிடி மாடல்ஸ், அதுக்கப்புறம் அந்த ஜெமினாய் மாடல்ஸ். அதே மாதிரி நம்ம எப்படி ஒரு லார்ஜ் லாங்குவேஜ் மாடலை வந்து நம்ம மிஷினில் ரன் பண்ணுறது பற்றி கூட நம்ம பேசியிருந்தோம் போன வீடியோவில். ஸோ அது எக்ஸாக்ட் தான், அதே லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் தான். ஸோ லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் அப்படின்றது ஒரு மூளை மாதிரி. ஸோ அந்த மூளை தான் வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ அது ஒன்ஸ் அதை நம்ம பில்ட் பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி பில்ட் பண்ணி வச்சிருக்கனால இந்த ஏஐ ஏஜென்ட்லாம் பில்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதனால தான் எல்லா கம்பெனிஸும் இந்த AI Agent வந்து பில்ட் பண்ணுறாங்க. அதுக்கான கோடிங் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தான், ரொம்பலாம் பில்ட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ உதாரணத்துக்கு இப்போ இந்த AI Agent அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ எங்கெல்லாம் ஃபியூஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோசாஃப்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோபைலட் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக நீங்கள் விண்டோஸ் மிஷின்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த கோபைலட் எல்லா இடத்துலையும் போயிருக்கும். விண்டோஸில் இருக்கும், மேக்கில் இருக்கும், ப்ரௌசரில் இருக்கும், அதே மாதிரி உங்கள் ஃபோனில் இருக்கும். எல்லா இடத்துலையும் இந்த மைக்ரோசாஃப்ட்டுக்காரன் வந்து இந்த கோபைலட் வந்து இன்டெகிரேட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ மைக்ரோசாஃப்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் ஏஜென்ட்ஸ்னே அவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க. அந்த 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 லொக்கேஷனில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஏஜென்ட் இருக்கும். ஸோ இந்த visual creator agent, prompt coach, writing coach, idea coach அப்படின்னு ஏகப்பட்ட கோச். நமக்குலாம் முதலாம் ஒரு கோச் தான் இருந்தாங்க, இப்போலாம் ஏகப்பட்ட கோச் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்களே கூட வந்து ஏஜென்ட் கிரியேட் பண்ணலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். அதே மாதிரி இந்த சர்வீஸ் now அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை ஏஜென்ட் இருக்காங்க பாருங்கள். ஃபினான்சியல் ஏஜென்ட், அப்புறம் வந்து அசிஸ்டன்ட் அட்மின் கான்சோல் ஏஜென்ட், அப்படி இப்படின்னு இவங்களாம் எத்தனை ஏஜென்ட். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து இந்த ஏஜென்ட் ஸ்டோர்ஸ்லாம் கிரியேட் பண்ணிட்டாங்க இந்த சேல்ஸ் ஃபோர்ஸில், அதே மாதிரி தனியாக சில வெப்சைட்ஸில். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஜெட் பிரைன் அப்படின்ற கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா invoice validation agent, order entry management agent, contract clause extin extraction agent அப்படின்னு சொல்லி இவங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போ டெஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னா ஏஜென்ட்ஸ்லாம் பில்ட் பண்ணிருக்காங்க. அதாவது இந்த ப்ரௌசர் ஸ்டாக், அதே மாதிரி லேம்டா டெஸ்ட், அதே மாதிரி TestSprite அப்படின்ற ஒரு கம்பெனி, இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இவங்களும் தனியாக ஒரு ஏஜென்ட்ஸ்லாம் பில்ட் பண்ணி எப்படி நம்ம வந்து சாஃப்ட்வேரை டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காகலாம் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பேசுவோம். பட் இப்போதைக்கு சும்மா ஒரு ஓவர் வியூவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏஜென்ட்ஸ்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ AI Agent அப்படின்னா என்ன அப்படின்னு இப்போ நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, AI Agent வந்து ஒரு அட்டானமஸ் சிஸ்டம். பேசிக்கலி ஒன்ஸ் நீங்கள் வந்து உங்கள் ஏஐ ஸோ ஏஜென்ட் அப்படின்றது சும்மா நார்மலாக யோசிச்சு பாருங்களேன். இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி ஒரு ஒரு பஸ் புக் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வெப்சைட்டில் போய் நீங்களே கூட அந்த வெப்சைட்டில் போய் ஓப்பன் பண்ணி உங்களுடைய பஸ் என்னென்ன பஸ் வேணுமோ ஸோ அந்த பஸ் ரிக்குவயர்மெண்ட்லாம் நீங்கள் சர்ச் பண்ணி எந்த பஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை நீங்கள் பார்த்து எந்த டேட்டுக்கு அவைலபிலிட்டி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி, சப்போஸ் அவைலபிலிட்டி இல்லைன்னா மறுபடியும் எந்த வெப்சைட்டில் போய் இன்னொரு புக் புக் பஸ்ஸை புக் பண்ணலான்றதை பார்த்து நீங்கள் எப்படி புக் பண்ணுறீங்க ஒவ்வொன்றா. அது எல்லாம் வேணாம், இத்தனை மேனுவல் ஆப்ரேஷன் பண்ணாமல் நான் ஒரு ஏஜென்ட்டை வச்சு நான் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏஜென்ட்டை ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் சொல்லணும் எனக்கு வந்து இந்த டேட்டுக்கு இந்த இந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு போகிறதுக்கு நான் பஸ் புக் பண்ணி கொடுன்னு சொல்லி சொல்லிட்டீங்க அப்படின்னா ஏஜென்ட்டே உங்களுக்கு புக் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஆனால் எக்ஸ்ட்ரா அவன் காசு கேட்பான்னு வச்சுக்கோங்களேன். பட் இங்கே ஏஐ ஏஜென்ட்லாம் அதே கான்செப்ட் தான். இங்கே வந்து நீங்கள் ஒரு ஆப்ரேஷன் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா போதும், இந்த ஏஐ ஏஜென்ட்டே அதுவே போயிட்டு எல்லாமே உங்களுக்காக செஞ்சு கொடுத்துரும். ஸோ அது எப்படிங்க அவ்வளோ ஈஸியாக அது பண்ண முடியும்? அதாவது ஒரு ஒரு வெப்சைட்டை அதுவே ஓப்பன் பண்ணி புக்கிங்ஸ்லாம் பண்ணி கொடுத்துருமானா? எக்ஸாக்ட்லி. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம். அதாவது இந்த மானஸ் அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அதுவே வந்து ஒரு சைட்டை ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் நேவிகேட் பண்ணி உங்களுக்காக பார்த்தீங்கன்னா புக்கிங்ஸ்லாம் ரிசர்வேஷன் பண்ணுறது, இல்லாட்டினா ஒரு வெப்சைட்டில் போய் சர்ச் பண்ணுறது எல்லாமே அதுவே போய் ஒரு மானஸ் கம்ப்யூட்டர் அப்படின்றத ஒன்று ஓப்பன் பண்ணி உங்களுக்கு செஞ்சிட்ருக்கும். அதே கான்செப்ட் தான் இந்த AI Agent அப்படின்றது அவ்வளோ பவர்ஃபுல்லான விஷயம். இது எல்லாமே உங்களுக்காக அதுவே வந்து ஒரு அட்டானமஸாக செயல்படும். அதான் autonomous means without human intervention, அதுவே எல்லாமே உங்களுக்காக ஒர்க் பண்ணும். ஸோ அதுதான் AI Agent அப்படின்றது. ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏ ஏஜென்ட் எப்படி அவங்களா எல்லாமே உங்களுக்காக செஞ்சு கொடுத்துட்றாங்களோ அதே தான் AI Agent கூட. இது AI Agent ஒரு டாஸ்க் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஐ ஏஐ பார்த்தீங்கன்னா போயிட்டு எல்லாமே உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ணி ஒரு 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 நீங்கள் கொடுத்த கமாண்டை வந்து அதை முடிக்காமல் விடாது. கண்டிப்பாக ஒரு three try three try four try five try அது ஒரு கோடிங் நீங்கள் அது ப்ரோக்ராம் பண்ணலாம். நீங்கள் எத்தனை ட்ரை நீங்கள் அது நீங்கள் ரன் பண்ணணும் அப்படின்றது எப்படியாச்சும் அந்த அந்த ஆப்ரேஷனை அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணும். அதுதான் இந்த AI Agent. ஸோ பேசிக்கலி இப்போ ஒரு AI Agent பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏஐ ஒரு Artificial Intelligence கம்ப்ளீட் சிஸ்டத்தையே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக வந்து அதோட எஃபெக்டிவ்னஸ் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துரும். ஸோ இது வந்து AI Agent என்ன பண்ணுதுன்னா பேசிக்கலி ஒரு எக்ஸ்டர்னல் வேர்ல்டை வந்து எப்படி நம்ம வந்து ஒர்க் பண்ண வைக்கலாம் ஏஐ வச்சு அப்படின்றதுக்கான ஒரு மெயினான ஒரு ஒரு கருவி மாதிரி இது வந்து ஒர்க் ஆகுது. ஸோ அதான் அந்த AI Agent அப்படின்னு. ஸோ AI Agent பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மூணு ஆப்ரேஷன் இது எக்ஸாக்டாக நமக்காக பெர்ஃபார்ம் பண்ணும். ஸோ பேசிக்கலி ஏஜென்ட் என்ன பண்ணும் அப்படின்னா திங்க் பண்ணும், டிசைட் பண்ணும், ஆக்ட் பண்ணும். ரைட்? நாம வந்து ஒரு விஷயத்தை சொல்லிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த AI Agent வந்து திங்க் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இந்த திங்க் பண்ணுற ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் தான் நமக்காக பண்ணுது.
அப்புறம் டிசைட் ஆப்ரேஷன் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த large language model plus A I agent இந்த ரெண்டுமே சேர்ந்து பண்ணும். ஆக்ட் ஆப்ரேஷன் பியூராகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த AI Agent மட்டுமே உங்களுக்காக செய்யும். அதுக்கான ஒரு உதாரணத்தை நான் சொல்கிறேன். ஸோ பேசிக்கலி AI Agent வந்து இப்போ நம்ம ஆட்டோமேஷன் டெஸ்டிங்கிலோ இல்லை மேனுவல் டெஸ்டிங்கிலோ இல்லை டெஸ்டிங் இன் ஜென்ரல் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா, இப்போ ஒரு டெஸ்ட் கேஸ் நீங்கள் ஜெனரேட் பண்ணணும் எனக்காக. நீங்கள் வந்து நிறைய ஸ்டோரிஸ்லாம் எழுதி வச்சுருக்கீங்க உங்களுடைய ஏடிஓவில் இல்லை ஜீராவில் இல்லாட்டினா வேறு ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டில் வச்சுருக்கீங்க, இல்லை பிடிஎஃப் ஃபைலாக வச்சுருக்கீங்க, இல்லை எக்ஸல் ஷீட்டாக வச்சுருக்கீங்க அப்படின்னா, இந்த எல்லா ஆப்ரேஷனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்து இந்த ஏஐ ஏஜென்ட்டே வந்து உங்களுக்காக வந்து அந்த டெஸ்ட் கேசஸ்லாம் அந்த ரெக்குயர்மெண்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி உங்களுக்காக ஒரு டெஸ்ட் கேஸை ஜெனரேட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா எந்த ஃபார்மேட்டில் நீங்கள் கேட்குறீங்களோ அதுக்கான ஃபார்மேட்டில் ஜெனரேட் பண்ணி கொடுத்துரும். ஸோ முந்திலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டெஸ்ட் கேஸ் ஒன்று கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் ரீடெல்லாம் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கான டெஸ்ட் கேஸ்லாம் க்ரியேட் பண்ணி நம்மளே வந்து எக்ஸல் ஷீட்லாம் எழுதிட்டு இருந்தோம். இப்போலாம் நீங்கள் ரெக்குயர்மெண்ட்டை கொடுத்தாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான டெஸ்ட் கேஸ் ஜென்ரேட் பண்ணி உங்களுக்காக கொடுத்துரும். இது நீங்கள் மேனுவல் டெஸ்டிங்க்கும் சரி ஆட்டோமேஷன் டெஸ்டிங்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது ஒன் ஆஃப் the example தான். அதே மாதிரி இந்த ஏஐ ஏஜென்ட்டுல நான் சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட முன்னாடியே, இது வந்து ஆக்சுவலாக வந்து திங்க் பண்ணும், டிசைட் பண்ணும், ஆக்ட் பண்ணும் அப்படின்றது. ஸோ திங்கிங் ஃபேஸ் ஆக்சுவலாக யார் பண்ணுறதுன்னா இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் தான். ஸோ லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் கொடுத்த கொஸ்டினுக்கு ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணணும்னா மறுபடியும் லார்ஜ் லாங்குவேஜ் மாடலை டிசைட் பண்ணும். ஓகே, நாம் வந்து இந்த ஆப்ரேஷனை பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா இந்த AI Agent வந்து நம்ம கால் பண்ணுவோம். ஆனால் அந்த ஏஐ ஏஜென்ட்டை நமக்கு நமக்கு தேவையான டூல்ஸ்லாம் இருக்கா இல்லையான்னு முதல்ல செக் பண்ணும். ஸோ அந்த டூல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை போய் எக்ஸிக்யூட் பண்ணும். இல்லை அப்படின்னா அது வேறு AI Agent ட்ரை பண்ணும். அந்த ஏஐ ஏஜென்ட்டே எதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், லார்ஜ் லாங்குவேஜ் மாடலை அந்த ஆப்ரேஷனை பெர்ஃபார்ம் பண்ணி உங்களுக்காக ஆன்சரை கொடுக்க ட்ரை பண்ணும். ஸோ அதான் வந்து இந்த AI Agent பண்ணுறது. நான் தான் டூல்ஸ் பற்றி நான் இன்னும் பேசவே இல்லை. ஸோ முதல்ல இந்த டூல்ஸ்லாம் என்ன ஏஐ ஏஜென்ட்டில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேசிக்கலி டூல்ஸ் வந்து ஏஐ ஏஜென்ட்டோடைய ஒரு கை கால் அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ பேசிக்கலி இந்த ஏஐ ஏஜென்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே உங்களுக்காக செய்யாது. அதாவது அது ஆக்ட் பண்ணணும்னு சொல்கிறோம், பட் ஆக்ட் பண்ணுறதுக்கு அதுக்கான சில கருவிகள் வேணும், அதாவது டூல்ஸ்லாம் வேணும். அது அந்த டூல்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் வேர்ல்டில் போய் இன்ட்ராக்ட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு ப்ரௌசரை ஓப்பன் பண்ணணும், இல்லை டேட்டா பேஸை கொரி பண்ணணும், இல்லை உங்கள் ஃபைல் சிஸ்டமை ரீட் பண்ணணும், இல்லைனா டெஸ்ட்டை எக்ஸிக்யூட் பண்ணணும், இல்லாட்டினா ஒரு ஏபிஐ டெஸ்டிங் பெர்ஃபார்ம் பண்ணணும், யூஐ டெஸ்டிங்கை பெர்ஃபார்ம் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய மெஷினில் பண்ண வைக்கணும் அப்படின்னா அதுக்கான டூல்ஸ் இந்த ஏஐ ஏஜென்ட்டுக்கு தேவை. ஸோ அந்த டூல்ஸ் கொடுக்கறது யார் அப்படின்னா இந்த டூல்ஸ் தான் பேசிக்கலி ஆஃப்கோர்ஸ். ஸோ அந்த ஏஐ ஏஜென்ட்டுக்கு டூல்ஸ் தேவை. அதே மாதிரி இந்த ஏஐ ஏஜென்ட்டுக்கு மூளையாக செயல்படுறது யாருன்னா இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடல். ஸோ அதுதான் வந்து இந்த டோட்டல் பிக்சர். ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ AI Agent என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்கள் கொடுத்த கொஸ்டினை அதுவே எக்ஸிக்யூட் பண்ணி உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணி அந்த ஆன்சர்லாம் கொடுக்குது. பட் அதுக்கு தேவையான டூல்ஸ் யார் கொடுக்குறாங்க அப்படின்னா நாம தான் வந்து அதை கோடிங் எழுதி கொடுத்துருவோம் அந்த ஏஐ ஏஜென்ட்டுக்கு. அந்த AI Agent வந்து என்ன பண்ணும் அப்படின்னா லார்ஜ் லாங்குவேஜ் மாடலோட டெசிஷனை வச்சு அதை உங்களுடைய எக்ஸ்டர்னல் வேர்ல்டில் போய் ஆப்ரேஷன் பண்ணும். அதாவது ஃபைல் கொரி பண்ணுறது, இல்லைன்னா டேட்டா பேஸை கொரி பண்ணுறது, அந்த மாதிரி. ஸோ One of the famous example வந்து பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்டாக இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம் நம்மளுடைய Test Tamil சேனலில். அதாவது model context protocol or M C P. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த மாடல் கான்டெக்ஸ்ட் ப்ரோட்டோகால் வச்சு நம்ம வந்து இந்த பிளே ரைட் ஆட்டோமேஷன் டெஸ்டிங் பண்ணோம். அதே மாதிரி ஏபிஐ டெஸ்டிங் பண்ணோம். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு ஒரு யூஐ டெஸ்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக ஒரு கிளாட் டெஸ்க்டாப்பில் கனெக்ட் பண்ணி நீ யூஐ இதெல்லாம் போய் ஆப்ரேஷன் பெர்ஃபார்ம் பண்ணுன்னு சொன்ன உடனே அதுவே போய் ஆட்டோமேட்டிக்காக ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி அந்த வெப்சைட்டில் போய் லாகின் பண்ணி அதை எல்லா டெஸ்டிங்லாம் பண்ணிச்சு. சப்போஸ் நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா தயவு செஞ்சு அந்த வீடியோஸ்லாம் முன்னாடி நான் பேசியிருக்கோம், அதை பற்றி பாருங்கள். அதில் உங்களுக்கு எல்லாமே நான் கிளியராக நான் அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதான் மாடல் கான்டெக்ஸ்ட் ப்ரோட்டோகால். ஆல்ரெடி இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஸோ மாடல் கான்டெக்ஸ்ட் ப்ரோட்டோகால் ப்ரோட்டோகால்லையும் பார்த்தீங்கன்னா இந்த சர்வர் கிளைண்ட் ஆர்கிடெக்சர் இருக்குது. ஸோ இதில் வந்து கிளைண்ட் அப்படின்றது யாருன்னா நம்ம கிளாட் டெஸ்க்டாப். அதே மாதிரி சர்வர் அப்படின்றது இந்த டிஃப்ரெண்ட் சர்வர்ஸ், அதாவது இந்த Playwright M C P server, database M C P சர்வர்னு ரெண்டு நம்ம பார்த்துருந்தோம் சேனலில். ஸோ அதான் வந்து ஆப்ரேஷன் பெர்ஃபார்ம் பண்ண போகுது. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த தியரட்டிக்கலாக எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏஐ ஏஜென்ட்னா என்ன, அது அட்டானமஸாக செயல்படுது. அதே மாதிரி அது வந்து உங்களுடைய எக்ஸ்டர்னல் வேர்ல்டில் போய் டேட்டாஸ் எல்லாம் ஆக்சஸ் பண்ணுறது, ப்ரௌசரை ஓப்பன் பண்ணுறது, இல்லை டேட்டா பேஸ் டெஸ்டிங் பண்ணுறது, இல்லைன்னா ஃபைல் சிஸ்டம் ஆக்சஸ் பண்ணுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AI Agent தான் செஞ்சு கொடுக்குதுன்னு சொல்லி. ஸோ இப்போ உங்களுக்கு ஏஜ் ஏஜென்ட் நல்லா புரிஞ்சிருச்சுன்னு அப்படின்னா நான் உங்களுக்கு குயிக்காக ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். இந்த ஏஐ ஏஜென்ட்டோடைய சிம்பிளான ஒரு குயிக் எக்ஸாம்பிள் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், அது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்றது. ஸோ இப்போ நான் வந்து போய் இந்த கிளாட் டெஸ்க்டாப் அப்படின்றத மறுபடியும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சப்போஸ் நீங்கள் கிளாட் டெஸ்க்டாப் இன்ஸ்டால் பண்ணல அப்படின்னா கிளாட் டாட் ஏஐ ஸ்லாஷ் டவுன்லோட்ஸில் போனீங்கன்னா நீங்கள் கிளாட் டெஸ்க்டாப்பை டவுன்லோட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அது என்னென்ன ஆப்ரேஷன் உங்களால் செய்ய முடியும் அப்படின்றது. ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா அந்த கிளாட் டெஸ்க்டாப் அப்படி ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிட்டேன் அப்படின்னா இதை வந்துருச்சு பாருங்கள். இங்கே பாருங்க, நான் இப்போ ஏதோ ஒரு பிளே ரைட் எம்சிபி சர்வர் வந்து டிஸ்கனெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லுது. ஸோ இது வந்து எப்படி வருது அப்படின்னா பேசிக்கலி இது வந்து ஒரு டூல், ஒரு ஒரு டூல்ஸாக இதெல்லாம் கான்ஃபிகர் பண்ணி வச்சிருக்கோம். அது ஒன் ஆஃப் the tool வந்து பிளே ரைட் எம்சிபி சர்வர் அப்படின்றது. அது இல்லை அப்படின்னு சொன்னோடனே அது வந்து பார்த்தீங்கன்னா எரர் அடிக்குது நமக்காக. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு டூல்ஸ் ஓடிட்டு இருக்கு. ஒன்று வந்து ஃபைல் ரீடர் அப்படின்ற ஒரு டூல், இன்னொன்று வந்து சிம்பிள் கால்குலேட்டர் அப்படின்ற டூல். ஸோ இந்த ரெண்டு டூலுமே நான் வந்து ஆக்சுவலாக இந்த டெமோ பர்பஸ்க்காக நான் பில்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஃபைல் நீ ரீட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னா, இப்போ நார்மலாக சப்போஸ் இந்த டூல் இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களால் வந்து கண்டிப்பாக இந்த சர்ச்லாம் உங்களால் பண்ணவே முடியாது. இப்போ நான் டிசேபிள் ஆல் டூல்ஸ்னு கொடுத்துட்டேன் பாருங்க. இதுதான் அந்த டூல்ஸ் நான் சொன்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஏஐ ஏஜென்ட்டுக்கு வந்து டூல்ஸ் தேவை அப்படின்றது. ஸோ இதுதான் அந்த டூல்ஸ். சப்போஸ் அந்த டூல்ஸ் நான் டிசேபிள் பண்ணிட்டேன், இல்லை நான் சிம்பிள் கால்குலேட்டர் அப்படின்ற டூலை நான் டிசேபிள் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் போயிட்டு can you read my files from the directory அப்படின்னு போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏஐ ஏஜென்ட்னால ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிளாங்காக இருக்கும். எங்கடா ஃபைலே நமக்கெல்லாம் கிடையாது, அதை போய் நம்ம எப்படி ஆக்சஸ் பண்ணுறதுன்னு சொல்லி பாருங்கள், எரர் அடிச்சிருச்சு. Could not attach M C P server. அது போய் டூல் தேடி இருக்கு ஆக்சுவலாக. தேடினோடனே அதனால் ஆக்சஸ் பண்ண முடியல. உடனே அதை சொல்லுது, I can help you read the files but you will need to upload them for our conversation first. I don't have direct access to browse directories on your computer.
ஸோ பேசிக்கலி இந்த கிளாடுக்கு வந்து டிரெக்டாக வந்து நம்மளோட மெஷினில் எந்த ஆக்சஸுமே பண்ணவே முடியாது. இந்த மெஷினோட ஆக்சஸ் நம்ம கொடுக்குறதே எப்படின்னா இந்த டூலிங்ஸ், இந்த AI Agents வச்சு தான். ஸோ இதை நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் நவ் அப்படின்னா, நம்ம வந்து இந்த நாபை கிளிக் பண்ணி இந்த ஃபைல் ரீடரை போயிட்டு நான் இப்போ இந்த லிஸ்ட் ஃபைல்ஸ், ரீட் ஃபைல்ஸ் அப்படின்றத நான் இப்போ எனேபிள் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ வந்து can you try again அப்படின்னு கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அந்த டூல்ஸ் அதுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. உடனே வந்து டக்குன்னு செக் பண்ணுது பாருங்கள். லிஸ்ட் ஃபைல்ஸ் அப்படின்ற ஒரு டூல் அதை கால் பண்ணுது. இந்த டூல் நம்ம ஆல்ரெடி பில்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதான் இப்போ ஓப்பன் ஆகுதுங்க. ஸோ அது ஓப்பன் ஆகிட்டு இது என்ன பண்ணுது அப்படின்னா எல்லா ஃபைல்ஸையும் ரீட் பண்ணுதுங்க பாருங்கள். ரீட் ரீட்மி ஃபைல், அதுக்கப்புறம் பேக்கேஜ் டாட் ஜேசான் ஃபைல் அப்படின்றது இது எல்லாமே ஆக்சுவலாக நான் கான்ஃபிகர் பண்ணி வச்சிருக்கேன். எந்த ஃபோல்டரை நீ போய் ரீட் பண்ணணும் அப்படின்றது. அதை ரீட் பண்ணிவிட்டு அதை உடனே சொல்லுது, ஓகே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த readme file, package dot JSON, index dot H T M L இந்த ஃபைல்ஸ் தான் இருக்குது, இதுதான் அந்த டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி காமிச்சிருச்சு. இப்போது இந்த ஏஐக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைலோடைய ஆக்சஸ் கிடச்சிருச்சு. அதனால தான் இதனால் இது எல்லாமே செய்ய முடியுது. ஸோ உங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஏஐ ஏஜென்ட்னா என்ன அப்படின்றது. இதே தான் எக்ஸாக்ட்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாட் ஆல்ரெடி பண்ணுது. இப்போ இந்த நாப் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்களேன், வெப் சர்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் ஓடிட்டு இருக்கு. இந்த இந்த டூல் சப்போஸ் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது என்ன பண்ணும் அப்படின்னா நீங்கள் என்ன கேட்டாலும் கொஸ்டின் கேட்டாலும் இது சர்ச்லாம் பண்ணாது. இதுக்கு ஏற்கனவே ட்ரைன் பண்ண இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் அதை கொடுக்கும். உதாரணத்துக்கு when was the last eight point eight Richter earthquake happened earthquake happened I think Richter spelling கம்ப்ளீட்டாக தப்புன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று இருக்கட்டும் விடுங்க. இப்போ என்டர் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன பண்ணுதுன்னா the most recent happen in two thousand ten in சைல்டுன்னு சொல்லுது பாருங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குது. பட் ஆக்சுவலாக ரீசெண்டாக இப்போ ரஷ்யாவில் இந்த மாதிரி eight point eight magnitude earthquake வந்து வந்துச்சு. அது ஏன் வரலை அப்படின்னா அதோடைய பழைய இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும்தான் அது கொண்டு சர்ச் பண்ணி கொண்டு வருது உங்களால் உங்களால் அது ஆல்ரெடி ட்ரைன்ட் நாலேஜ் தான் அது கொண்டு வருது. பட் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த வெப் சர்ச் கேப்பபிலிட்டியை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். Can you try again, looks like the information is obsolete அப்படின்னு கொடுத்து நான் இப்போ என்டர் பண்ணி வச்சுக்கோங்களேன். உடனே அதை சர்ச் பண்ண ஆரம்பிக்கும் பாருங்கள். You right, let me search for the most recent information. இது சர்ச்சிங் த வெப்னு வந்துருச்சு பாருங்க. உடனே சொல்லிருச்சு, okay on July thirty twenty twenty five the magnitude of eight point eight earthquake struck in the east coast of ரஷ்யான்னு சொல்லி. இது எப்படி வந்துச்சு அப்படின்னா இது ஆக்சுவலாக வந்து டூலிங்கை யூஸ் பண்ணுது. டூலிங்கை யூஸ் பண்ணி எத்தனை இன்ஃபர்மேஷன் அதை சர்ச் பண்ணிட்டு பாருங்க. பத்து வெப்சைட்டில் போயிட்டு எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணி உடனே அந்த எல்லா இன்ஃபர்மேஷனும் நமக்காக கொடுத்துருச்சு. இதெல்லாம் ஆக்சுவலாக ஒர்க் ஆகிறதுக்கு காரணம் AI Agent தான். ஸோ இப்போ உங்களுக்கு அந்த ஏஐ ஏஜென்ட்னா என்ன அப்படின்றது கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இனி வரப்போகிற சில வீடியோஸில் நான் என்ன பண்ண பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த ஏஐ ஏஜென்ட்டை யூஸ் பண்ணி எப்படி டெஸ்ட் பண்ணுறது, அதே மாதிரி இந்த AI Agent நீங்களே எப்படி பில்ட் பண்ணுறது அப்படின்றத நான் பேச போகிறேன். அப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும் எப்படி AI Agent ஒர்க் பண்ணும், ஏஐ ஏஜென்ட்னா என்ன அப்படின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஏஐ பற்றி நிறைய படிக்கணும் அப்படின்னா என்னோட யூடமி கோர்ஸை போய் பாருங்கள். அந்த யூடமி கோர்ஸை நிறைய நான் ஏஐ பற்றி சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஏஐயில் கிளியராக ஒரு எப்படி இந்த இந்த இண்டஸ்ட்ரி மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.